எபிசோட் 44. தன் மகளின் வருகைக்காக வீட்டு வாசலிலேயே குட்டி போட்ட பூனை போல சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாள் யாஷிகா. 3 மணிக்கே ஸ்கூல் முடிஞ்சிருக்குமே, சப்போஸ் டிராஃபிக்கா இருந்தா கூட 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கலாமே என்று தன் கை கடிகாரத்தை பார்க்க அதுவோ 5:30 என்று காட்டியது. பலமுறை ரிஷிக்கும் கால் செய்தாயிற்று. ஆனால் அவன்தான் அழைப்பை ஏற்கவும் இல்லை. அப்பொழுது வீட்டு வாசலில் ரிஷியின் கார் வந்து நிற்க ஆசை ஆசையாக அவள் காத்து கொண்டிருந்த அன்பு மகளும் வந்துவிட்டாள். குழந்தையை தூக்கிக் கொண்டு காரிலிருந்து இறங்கினான் ரிஷி. அண்ணா என்னாச்சு, ஏன் இவ்ளோ லேட்டு என்று யாஷிகா ரிஷியிடம் கேட்க திரும்பி ஒரு முறை முறைத்தான் ரிஷி. அதில் அவன் கோபத்தின் உச்சம் தெரிய அமைதியாகிவிட்டாள் யாஷிகா. தன் கையிலிருந்த குழந்தையை யாஷிகாவிடம் கொடுத்துவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான் ரிஷி. இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது செல்லம் என்று யாஷிகா கேட்க, யாஷிமா இன்னைக்கு ஸ்கூல்ல ரொம்ப ஜாலியா போச்சு, எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சிருக்காங்களே என்று சந்தோஷமாக கூறினாள் கனிஷ்கா. அப்படியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன என்று அவள் கேட்க நண்பர்களிடம் நிறைய பேசியதால் அவர்களின் பெயரை மறந்தவளோ என்னமோ சொன்னானே என்று யோசித்தவளுக்கு ஞாபகம் வரவில்லை. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் பேரு மறந்து போச்சு யாஷுமா, ஆனா அவனுக்கு நான் டெடின்னு பேர் வச்சிருக்கேன் என்றான் கனிஷ்கா. அப்படியா, சூப்பர், இன்னொரு ஃப்ரெண்டோட பேர் என்ன என்று அவள் கேட்க, அவன் ரொம்ப நாட்டி பண்ணிட்டே இருந்தானா, அதனால அவன் பேரு நாட்டி, டெடி நாட்டி, எப்படி இருக்கு என்று சொல்லி சிரித்தாள் கனிஷ்கா. ரொம்ப சூப்பரா இருக்கு, இப்ப வாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் என்று அவளை தன் அறைக்கு அழைத்து சென்றவள் குழந்தைக்கு உடை மாற்றிவிட்டு மீண்டும் கீழே அழைத்து வந்தாள் யாஷிகா. அதற்குள் மீனாம்பிகை கனிஷ்காவிற்கு பாலை ஆற்றி வைத்திருக்க மிச்சம் வைக்காமல் குடித்தாள் கனிஷ்கா. கோவத்தில் அன்று முழுவதும் தன் தங்கையிடம் பேசவே இல்லை ரிஷி. ஹோட்டலை மேற்பார்வையிடுவதற்காக சென்ற ரக்ஷித் இரவு லேட்டாக வீட்டிற்கு வர குழந்தைகள் இருவரும் அவன் வரும் வரை தூங்காமல் காத்து கொண்டிருந்தனர். குழந்தைகள் தனக்காகவே தூங்காமல் காத்து கொண்டிருப்பார்கள் என்று நன்கு அறிந்தவன் அவசரமாக ஒரு குளியலை போட்டு முடித்து தன் மகன்களை அணைத்தபடி படுத்துக்கொண்டான் ரக்ஷித். இது தினமும் நடக்கும் ஒரு நிகழ்வுதான். தன் தந்தையுடனே இருந்து பழகியவர்கள் இரவு எவ்வளவு நேரமானாலும் அவனை அணைத்தபடிதான் தூங்குவார்கள். கனிஷ்கா பள்ளியில் சேர்ந்து ஒரு வாரம் ஓடிவிட்டது. வீட்டில் எப்பொழுதும் டெடி மற்றும் நாட்டியை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பாள். முன்பு போல் அல்லாமல் இப்பொழுதெல்லாம் வீட்டிலுள்ள அனைவரிடமும் நன்றாக பழகவும் ஆரம்பித்து விட்டாள் கனிஷ்கா. தனது பேச்சாலும் குறும்புத்தனத்தாலும் அனைவரின் இதயத்தையும் கொள்ளையடித்தவள் என்பதே சால சிறந்ததாகும். ஆனால் ரக்ஷித்தின் இதயத்தை கொள்ளையடிப்பது எப்பொழுது? யாஷிகா இந்தியாவிற்கு வந்து 10 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் அவள் பெரியப்பாவின் குடும்பமும் சித்தப்பாவின் குடும்பமும் இன்னும் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பவில்லை. ஏன் இங்கேயே இருக்கிறார்கள் என்பதற்கான பதிலும் பிடிபடவில்லை. வீட்டில் விருந்தாளியாக வந்திருக்கும் அவர்களிடம் சென்று கேட்பதற்கும் தயக்கமாக இருந்தது யாஷிகாவிற்கு. இதையெல்லாம் அவள் யோசித்துக் கொண்டிருக்கையில் கையில் பழத்தட்டோடு டைனிங் டேபிளில் வந்தமர்ந்தாள் மீனாம்பிகை.
என்ன யாஷிகா, ஏதோ பலமா யோசிச்சு இருக்க போல என்று கேட்டுக்கொண்டே ஆப்பிளை கட் பண்ணி கொடுத்து கொண்டிருந்தார் கனிஷ்காவிற்கு. பெரியப்பா ஃபேமிலியும் சித்தப்பா ஃபேமிலியும் நம்ம வீட்ல இவ்வளவு நாள் தங்கினதே இல்லையேமா, ஆனா இந்த தடவை இவ்வளவு நாள் இருக்காங்களே, அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள் யாஷிகா. எல்லாம் உன்னால தாண்டி. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிக்காம அவங்க இந்த வீட்டை விட்டு நகர்தாவே இல்ல. உன் பெரியம்மா சித்தியாவது எப்பவுமே வீட்ல இருக்கிறவங்க தான். ஆனா உன்னால உன் சித்தப்பாவும் பெரியப்பாவும் ஆபீஸ் பக்கத்துலயே வீடு இருந்தோ நம்ம வீட்ல இருந்து அவ்ளோ தூரம் வேலைக்கு போறாங்க. பாவம் பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்படுதுங்க என்று சலித்து கொண்டார் மீனாம்பிகை. ஓ, அப்போ எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்காம அவங்க இந்த வீட்டை விட்டு கிளம்ப மாட்டாங்க அப்படிதானே என்று தன் சந்தேகத்தை கேட்டாள் யாஷிகா. ஆமாம் என்றவரோ அங்கிருந்து எழுந்து சென்றார். அன்றிரவு கனிஷ்கா ரிஷியுடன் படுத்துக்கொள்ள தனது அறையில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த யாஷிகாவை நள்ளிரவில் எழுப்பினான் பிரகதீஷ். டேய் அண்ணா, இப்ப எதுக்குடா எழுப்புற, எனக்கு ரொம்ப தூக்கம் வருதுடா என்று புரண்டு படுத்துக்கொண்டாள் யாஷிகா. யாஷுமா, கனிஷ்கா எங்கடா? உன் பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்தா, இப்ப காணுமே படபடப்பாக கேட்டான் பிரகதீஷ். தூக்க கலக்கத்தில் இருந்தவள் தன் அண்ணனுடன் கனிஷ்கா படுத்துக்கொண்டதை கூட மறந்து, குழந்தை எங்க போனா காணமே என்று பதறியபடி அவள் அறை முழுவதும் தேடினாள் யாஷிகா. அங்கு கனிஷ்கா இல்லாமல் போக அவசரமாக ஹாலிற்கு வந்தாள். அந்த ஹால் முழுவதும் பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்க ஹாலுக்கு நடுவில் இருந்த மேஜையில் happy birthday to our princess என்ற வாசகத்தை தாங்கியபடி ஒரு அரண்மனையின் தீம் இருந்தது. அந்த ரெட் வெல்வெட் கேக். அந்த கேக்கை விட அதன் வாசகத்தில் மனம் நெகிழ்ந்தாள் யாஷிகா. அப்பொழுது கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு ரிஷி அங்கு வர, ஹாப்பி பர்த்டே யாஷிமா என்று முதல் வாழ்த்தை கனிஷ்கா தன் அம்மாவிற்கு கூற, அவளை தொடர்ந்து மற்றவர்களும் யாஷிகாவிற்கு அவர்களது வாழ்த்துக்களை கூறினர். கேக்கை கட் செய்து முதலில் தன் மகளுக்கு ஊட்டியவள் அடுத்து ரிஷி என்று அனைவருக்கும் ஊட்டி முடிக்க பிரகதீஷ், சர்வேஷ், பவனேஷ் மூவரும் அவளுக்கு கேக்கால் அபிஷேகம் செய்திருந்தனர். அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு நீ போயிடுவ, அதனால ஈவினிங் சின்னதா ஒரு பார்ட்டி இருக்கு என்று அவளிடம் தகவலாக கூறினான் ரிஷி. இதற்கு மேலும் கல்யாணத்திலிருந்து தன்னால் ஓடி ஒளிய இயலாது, குடும்பமே சேர்ந்து ஒரு முடிவை எடுத்துவிட்டனர் என்று நன்கு புரிந்தது யாஷிகாவிற்கு. அறைக்கு சென்றவள் ஒரு குளியலை போட்டுவிட்டு தன் வாழ்க்கையில் இதுவரை தன்னை வழி நடத்திய விதியே இதற்கு மேலும் தன்னை வழி நடத்தட்டும் என்று விதியின் கையில் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கினாள் யாஷிகா. அடுத்த நாள் காலை அனைவரும் குடும்பமாக கோவிலுக்கு சென்றனர். 4 வருடங்கள் கழித்து பிறந்த நாள் அன்று யாஷிகா குடும்பத்துடன் இருப்பதால் கனிஷ்காவையும் பள்ளிக்கு அனுப்பாமல் தங்களுடன் கோவிலுக்கு அழைத்து சென்றனர். இரு குடும்பங்களும் ஒன்றாக வாழ்ந்த காலத்திலிருந்தே மலை மேலிருக்கும் அந்த முருகன் கோவிலுக்கு தான் நல்ல நாட்களில் சென்று வருவது வழக்கமாக இருக்க, இப்பொழுதும் அந்த கோவிலுக்கு தான் சென்றனர் குடும்பமாக. முருகருக்கு அபிஷேகம், யாஷிகாவின் பேரில் அர்ச்சனையை முடித்து அனைவரும் படியிலிருந்து கீழே இறங்கி வர தன் இரு பிள்ளைகளையும் பள்ளியில் விட்டுவிட்டு அவசரமாக படிகளில் ஏறி வந்து கொண்டிருந்தான் ரக்ஷித். தூரத்திலிருந்து வரும்போதே ரக்ஷித்தை பார்த்ததும் தன் தோளில் தூங்கிக் கொண்டிருந்த கனிஷ்காவை, பிரகா கொஞ்சம் குழந்தை நீ தூக்கிக்கோ என்று பிரகதீஷிடம் கொடுத்துவிட்டு யாஷிகாவின் கையை பிடித்துக் கொண்டான் ரிஷி. ரக்ஷித் அவர்களின் அருகில் வந்ததும் மென்முறுவலோடு, எப்படி இருக்க ரக்ஷித் என்று கேட்டார் மீனாம்பிகை. நான் நல்லா இருக்கேன் ஆண்டி என்றவனது பார்வையோ அவன் தேவதை பெண்மேல்தான் நிலைத்திருந்தது. ஹாப்பி பர்த்டே யாஷிகா உதடுகள் முணுமுணுக்க ரக்ஷித் கூற அதை கண்டுகொண்ட ரிஷியோ, அம்மா வேணா பேசிட்டு வரட்டும், வா நாம கீழே போலாம் என்று யாஷிகாவை அங்கிருந்து இழுத்து சென்று விட்டான். அவன் கூடவே மற்ற அனைவரும் கீழே சென்றுவிட சிறிது நேரம் ரக்ஷித்திடம் பேசிக் கொண்டிருந்தார் மீனாம்பிகை. யாஷிகாவின் பேரில் அர்ச்சனை செய்ய வந்த ரக்ஷித்தும் அர்ச்சனையை முடித்துவிட்டு தன் ஆபீஸிற்கு கிளம்பினான். தன் பிறந்த நாள் அன்று காலையிலேயே ரக்ஷித்தை பார்த்த உற்சாகத்தில் இருந்தாள் யாஷிகா. அதே உற்சாகத்துடன் மாலை நடக்கவிருக்கும் பிறந்தநாள் விழாவிற்கும் குதூகலமாக தயாராகினாள் அவள். கனிஷ்காவும் யாஷிகாவும் ஒரே மாதிரி உடை அணிந்து வர நெருங்கிய உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர், நண்பர்களை மட்டுமே அந்த பிறந்தநாள் விழாவிற்கு அழைத்திருந்தான் ரிஷி. ரிஷியின் பள்ளி தோழனான நேத்ரன் மற்றும் ஹரிஷ் யாஷிகாவின் பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்தனர். நேத்ரன் ரக்ஷித்திற்கும் ரிஷிக்கும் பொதுவான நண்பனாக இருக்க, ஹரிஷ் ரக்ஷித்திடம் பேசுவதை தவிர்த்துவிட்டு ரிஷியுடன் மட்டுமே நட்பு பாராட்டினான். டேய் ரிஷி, நிஜமாவே இது உன் தங்கச்சி யாஷிகா தானா? அவளது அழகில் மெய் மறந்து கேட்டான் ஹரிஷ். ஆமாண்டா, என்ன திடீர்னு இப்படி கேக்குற? தன் நண்பனை சந்தேக பார்வையில் கேட்டான் ரிஷி. சின்ன வயசுல 2-3 வாட்டி பார்த்திருக்கேன், பட் வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். ரொம்ப அழகா இருக்காங்கடா. பார்வையை யாஷிகாவின் மீது பதித்தபடியே கூறினான் ஹரிஷ். இப்ப நல்லாவே வளர்ந்துட்டா, அதனாலதான் உன் கண்ணுக்கு அழகா தெரியுறா போல என்றான் ரிஷி. ஆமா, அவங்க கையில இருக்கிற குழந்தை? தன் மனம் கொள்ளை கொண்டவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் கேட்டான் ஹரிஷ். தன் வீட்டில் கூறிய அதே பொய்யை ஹரிஷிடமும் கூறினான் ரிஷி. ஓ, அப்போ அந்த குழந்தை உன் தங்கச்சியை அம்மானு தான் கூப்பிடுமா என்று ஹரிஷ் கேட்க, ஆமா என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தான். Rishi, if you don't mind, உன் தங்கச்சியை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க வீட்ல எல்லாருக்கும் சம்மதம்னா உன் தங்கச்சியை எனக்கு கல்யாணம் பண்ணி தருவியா? தன் நண்பனின் முகத்துக்கு நேராய் கேட்டான் ஹரிஷ். அவனுக்கு தன் தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் என்று கூற ரிஷியிடம் ஒரு காரணமும் இல்லை. ஹரிஷ் குணத்தில் நல்லவன்தான். சிறு வயதிலிருந்து இன்று வரை ரிஷியின் நண்பனும் கூட. அவனின் அப்பா, அம்மா என்று அனைவரையும் ரிஷிக்கு நன்றாக தெரியும். நீ ஃபர்ஸ்ட் உங்க வீட்ல எல்லார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லு ஹரிஷ். நானும் என் தங்கச்சிக்கிட்டையும் ஃபேமிலி கிட்டையும் எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன் என்று ரிஷி கூற, இவ்வளவு நேரம் அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை தான் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தான் நேத்ரன். ஏற்கனவே யாஷிகாவிற்கு 2 குழந்தைகள் இருக்க ரக்ஷித்தை தவிர்த்து வேறு ஒருவனை கல்யாணம் செய்வதா என்று அதிர்ச்சியில் அவன் இருக்க, கேக் கட்டிங்கெல்லாம் முடித்துவிட்டு யாஷிகாவின் கைப்பிடித்து தன் மாமாவின் அருகில் இழுத்து கொண்டு வந்தாள் கனிஷ்கா. மாமா, யாஷிமாவை நீ தான் காப்பாத்தணும். அந்த 3 மாமாவும் அம்மா முகத்துல கேக் பூசத்துக்கு ரெடி ஆகுறாங்க என்று பிரகதீஷ், சர்வேஷ், பவனேஷை பற்றி குறை கூறிக் கொண்டிருந்தாள் கனிஷ்கா. எப்படி பேசுறா பாத்தியானா என்று தன் மகளை கையில் ஏந்தி கொண்டாள் யாஷிகா. யாஷிமா, நீ எவ்வளோ அழகா இருக்க. உன் முகத்துல கேக் தடவினா நீ பாவம் தானே, அதுக்காக தான் நான் மாமா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன் என்று கனிஷ்கா அழகாக கூற இதழ் பிரித்து அழகாய் சிரித்தாள் யாஷிகா. அவள் சிரிப்பில் ஹரிஷோ மெய்மறந்து அவளை ரசிக்க, அவள் கையில் இருக்கும் குழந்தை வார்த்தைக்கு வார்த்தை அவளை அம்மா என்று அழைப்பதை பார்த்தவனோ அங்கு இரு குழந்தைகள் அம்மாவின் பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்க, யாரோ ஒரு அனாதை குழந்தை அவளை அம்மா என்று அழைப்பதால் மனம் நொந்தான் நேத்ரன். பிறந்த நாள் விழா முடிந்து அனைவரும் கிளம்பிவிட அன்று இரவே தன் குடும்பத்தாரிடம் ஹரிஷை பற்றி கூறி அவர்களின் முடிவை கேட்டான் ரிஷி. சின்ன வயசுல இருந்தே ஹரிஷை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். அவனை பத்தி பெருசா விசாரிக்க என்ன இருக்கு? நம்ம யாஷிகாவை அவனுக்கு கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் என்றார் மீனாம்பிகை. மீனா பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை என்றார் ஆதிகேசவன். ரிஷி செலக்ட் பண்ற பையன் கண்டிப்பா நல்ல பையனாதான் இருப்பான் என்று யாஷிகாவின் பெரியப்பா கூற மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். பின் ஹரிஷையே யாஷிகாவிற்கான மாப்பிள்ளையாக தேர்வு செய்தனர் குடும்பத்தினர். அடுத்த நாள் காலை கனிஷ்காவை பள்ளிக்கு கூட்டி சென்று விட்டான் ரிஷி. ஆனால் மாலை ஆபீஸிலிருந்து அவனுக்கு வேலைகள் அதிகமாக இருந்ததால் யாஷிகாவிற்கு அழைத்தவன், குட்டிமா, இன்னைக்கு ஒரு நாள் கனிமாவை நீ போய் பிக்கப் பண்ணிக்கோடா என்று கூற வீட்டிலிருந்து 2 மணிக்கே காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியவள் 2:30 மணியிலிருந்து தன் மகளுக்காக காத்து கொண்டிருந்தாள் அந்த பள்ளியின் வாசலில். வகுப்புகள் முடிந்து குழந்தைகள் ஒவ்வொருவராய் வெளியே வர ராகுல் மற்றும் ராகவின் கையை பிடித்தபடி வெளியே வந்த கனிஷ்கா எப்பொழுதும் வரும் மாமாவிற்கு பதிலாய் என்று தன் அம்மாவை பார்த்ததும் அவர்களிடமிருந்து தன் கையை பிரித்து கொண்டு அம்மா என்று அழைத்து கொண்டே ஓடி வந்தாள். எப்பொழுதும் நேரத்துடன் பள்ளிக்கு வரும் ரக்ஷித் இன்று சற்று தாமதமாக வந்ததால் கனிஷ்கா மட்டும் தனியே எங்கோ ஓடுவதை பார்த்ததும் அவள் எங்கே சென்று கொண்டிருக்கிறாள் என்று பார்க்க குழந்தையோ அம்மா என்று அழைத்தபடி ஓடி சென்று யாஷிகாவிடம் நின்றாள். வாங்க செல்லம் என்று தன் மகளை தூக்கிக் கொண்டாள் யாஷிகா. தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த ரக்ஷித்திற்கோ தன் இரு மகன்களும் அம்மாவின் பாசத்திற்கு ஏங்கிக் கொண்டிருக்க யாரோ ஒரு குழந்தையை தூக்கி கொஞ்சிக் கொண்டிருக்கும் யாஷிகாவை பார்க்க வெறுப்பாக இருந்தது. அவனை பொறுத்தவரை அது யாரோ ஒரு குழந்தைதானே.